புதுச்சேரியில் கிரியேட்டிவ் மீடியா அட்வர்டைசிங் ஏஜென்சியின் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா அலுவலகத்தில் எளிய முறையில் கொண்டாடப்பட்டது. விளம்பரதாரர்கள், நண்பர்கள் உட்பட பலர் நேரில் வாழ்த்து தெரிவித்தனர். புதுச்சேரியில் பல்வேறு வியாபார நிறுவனங்களுக்கு விளம்பர பணிகளை ஒருங்கிணைந்து செய்து அவர்களை விளம்பரப்படுத்தி வரும் கிரியேட்டிவ் மீடியா அட்வர்டைசிங் ஏஜென்சி புதுச்சேரி நூறடி சாலை மேம்பாலம் அருகில் செயல்பட்டு வருகிறது. இதன் மூன்றாம் ஆண்டு தொடக்க விழா ஜனவரி இருபத்தி இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் புதன்கிழமை மாலை ஆறு மணி அளவில் இதன் அலுவலக வளாகத்தில் கேக் வெட்டி கொண்டாடப்பட்டது. நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திரா இண்டேன் கேஸ் ஏஜென்சி நிறுவனர் புருஷோத்தமன், கேவிடெக்ஸ் நிறுவனர் கௌதம் ஆகியோர் பங்கேற்று வாழ்த்து தெரிவித்தனர். மேலும் நண்பர்கள், உறவினர்கள், கிரியேட்டிவ் மீடியா அனைத்து ஊழியர்கள், நல விரும்பிகள் வாழ்த்து தெரிவித்து மகிழ்ந்தனர். வந்திருந்த அனைவரையும் நிறுவனர்கள் ராம், பிரபு மற்றும் இவர்கள் குடும்பத்தினர் வரவேற்று உபசரித்து நன்றி தெரிவித்தனர். கிரியேட்டிவ் மீடியா அட்வர்டைசிங் ஏஜென்சியில் செயல்பட்டு வரும் பணிகள் T V ads, commercial ads, digital marketing, L E D walker board, theatre advertising, hoardings, vehicle L E D display ஆகியவை முக்கிய பணியாற்றி வருகிறது. மேலும் பிராண்ட் ப்ரொமோஷனுக்கு தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் எண்பத்தி ஒன்று இருபத்தி இரண்டு இருபத்தி ஆறு ஐம்பது எண்பத்தி ஒன்பது, மற்றொரு எண் தொண்ணூத்தி ஏழு எண்பத்தி ஆறு எண்பத்தி ஐந்து முப்பத்தி எட்டு எழுபத்தி ஒன்று ஆகிய தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளலாம்.
மெட்டு போடு மெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு. மெட்டு போடு மெட்டு போடு, அட கடலுக்குண்டு கற்பனைக்கில்லை கட்டுப்பாடு. தங்கமே தமிழுக்கில்லை தட்டுப்பாடு, ஒரு சரக்கிருக்குது முறுக்கிருக்குது மெட்டு போடு. எத்தனை சபைகள் கண்டோம், எத்தனை எத்தனை பகையும் கண்டோம், அத்தனையும் சூடங்காட்டி சுட்டு போடு. மெட்டு போடு மெட்டு போடு, என் தாய் கொடுத்த தமிழுக்கில்லை தட்டுப்பாடு. மெட்டு போடு மெட்டு போடு, அட கடலுக்குண்டு கற்பனைக்கில்லை கட்டுப்பாடு.